வந்து பாருங்க எல்லாம் தூள். Big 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 surprise. உண்மையுமே சொன்னால் எல்பி ஃபேனுக்கு இது ஒரு செம்ம ஹாப்பியான நியூஸு. பூர்விகாவுடைய ஆடுக்கு என்ன சொல்கிறதுனா, இனிமேல் டிவியில் அடிக்கடி பார்க்க போகிறோம் எல்பியை. அதை தான் சொல்கிறேன், இனிமேல் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Paid promotion அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஆர்டி தனபாலன் அவர்கள் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஆனால் அந்த அம்மன் கெட்டப்பில் எல்பி கொடுத்துருந்தாங்களே வீடியோ, அந்த டைம்லேயே அதே செகண்டில் பார்த்த விஷயம், ஓகே இது மாதிரி ஒரு ஆட் ஷூட் போயிட்டுருக்குன்ட்டு, சரி ரெண்டு வீடியோ போட்டு ஏதாச்சும் பிக் கிடச்சிதுன்னா அந்த பிக் வச்சு போடலாம் அப்படின்ட்டு ஹாஃப் சைடில் அவ்வளவு அழகாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த டான்ஸ் ஸ்டெப் வந்து அவ்வளோ கம்ப்ளீட்டாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்பி கிட்ட பிடிச்ச விஷயமே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஹாஃப் சாரியில் அவங்களோட அப்டேட்டு எப்படி சொல்கிறதுனா, அந்த ஆட் வந்து ரிப்பீட் மோடு மனசுக்குள்ளே போயிட்டே இருக்குது. ரொம்ப ஒரு ஜாலியாக குதூகலமாக இருக்குது. உண்மையுமே சொல்லணுன்னா யாரோ எல்பியோட ஃபேன் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஆடை மேக் பண்ண ரெடி ஃபஸ்ட்டு தாட் யோசிச்சாங்களா உங்களுக்கு? இந்த அம்மன் கிட்ட ப பற்றி மட்டும் தான் பேசினேன். அதில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும் இல்லையா, நிச்சயமாக கஷ்டமான விஷயம். அந்த அஞ்சு நிமிஷமும் கையை ஓங்கி இருக்கணும், அதாவது அருள் தர மாதிரி. அதே மாதிரி அந்த ப்ரீத்திங் எடுத்துக்கிட்டே அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் நீங்கள் நல் நல்லா பண்ணி பாருங்கள். ஓகே, ப்ரீத்திங்கிறது வேறு, அப்படி மூச்சு விட்டுட்டு வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் கையோட பொசிஷன் அப்படி அப்படி உட்காந்துட்டு அப்படிங்கும்போது கொஞ்சம் நிச்சயமாக நிறைய ஆக்ட்ரஸ்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நிச்சயமாக ஒரு சவாலான விஷயந்தான். ரொம்ப ரொம்ப அழகாக கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சில சிங்கர்ஸ் வந்து அந்த கமெண்ட் சொல்லுவாங்களே, அதை பற்றி ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க எல்பியோட அந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி. அது மட்டும் கிடையாது, அப்படியே அப்படியே அந்த ஸ்டேஜ்லேருந்து வந்து அதே சாஃப்ட் டச்சோட ஒரு லைட்டாக ஒரு ஆக்ரோஷம் காமிச்சு மறுபடியும் ஒரு அருள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்பியோட இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரான விஷயம். அவங்க ஸ்டேஜில் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போதெல்லாம் அவங்களோட வைப் என்ன, ஃபீல் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் யோசிக்கும்படி இருக்குது. ஃபஸ்ட்டு இதை கூப்பிடும்போது ஆடி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஹாப்பி. அடுத்து இப்படி உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறனால கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் டான்ஸ் ஸ்டெப்லாம் இல்லாமல் இது மாதிரி அருள் தர மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம், கடவுள் வந்து ஒரு பாட்டை கேட்குற மாதிரி, அப்புறம் அவங்க ஆக்ரோஷமாக லைட்டாக ஒரு இது கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி எல்பியோட ஒவ்வொரு கோணங்கள்லையும் அவங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது அப்படின்ட்டு. ஏன்னா ஆட் ஷூட்க்கும், அதாவது பெய்ட் ஆடு இன்ஸ்டாவில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி பிரம்மாண்டமாக டிவியில் அடிக்கடி பார்க்கும்போது சந்தோஷம். நான் ஃபஸ்ட்டு அதிகம் பார்க்குறது ஜோடி ஆப் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆப் அடி ஆடு அடிக்கடி பார்ப்பேன். பட் இந்த இதில் இந்த டான்ஸோட அப்படிங்கும்போது இது டூ ஸ்பெஷல். கண்டிப்பாக ஹானஸ்ட்டாக சொன்னால் ஒரு ஹைப் கொடுத்து தூக்கி விடலான்னு சொல்லலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு விக்காக்கு வேறு வேணுமே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஹைப் கொடுக்குறீங்க, சந்தோஷம் தான் ஒவ்வொரு வீடியோக்கும் கொடுக்கறது. பட் நாளைக்கு விக்காக்கு மெயின், ஓகேவா? சரி, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.